நம்ம எப்படி ஹனிமூன் போகிறதுக்கு ஒரு குளுமையான இடத்தை தேர்ந்தெடுக்கிறோமோ அதே மாதிரி தேனீக்கள் ஒரு குளுமையான இடத்தை தேர்ந்தெடுத்து வச்சிருக்குங்க. அந்த இடத்துக்கு பேர் தான் ட்ரோன் கங்க்ரிகேஷன் ஏரியா. அந்த இடத்துல ஆண் தேனீக்கள் மட்டும் ஒரு குழுமமாக சுற்றிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துக்குள்ள ஒரு கன்னி ராணி தேனி உள்ளே வரும்போது ஆண் தேனீக்கள் 360 டிகிரி பார்வை திறன் உள்ளதுங்க. அப்போ எந்த பக்கமாக ராணி தேனி வருதுன்னு எல்லா தேனீக்களும் ஆண் தேனீக்களும் போய் அதை போய் இணை சேர்றதுக்கான முயற்சிகள் பண்ணும். இதில் எது வீரியமான ஆண் தேனியோ அந்த வீரியமான ஆண் தேனீக்கள் கூட மட்டும்தான் இந்த ராணி தேனி கருவுறும், இணை சேர்க்கை செய்யும். அதாவது ஆண் தேனீக்களோட எண்டோஃபேலஸ் பெண் தேனீக்களோட ஓவரிடெட்குள்ள உள்ள இன்ஸ்டிங் ஆகிட்டு இதோட செமனை உள்ள அனுப்பின பிற்பாடு அந்த எண்டோஃபேலஸ் பிச்சுக்கிட்டு தேனீக்கள் கீழே விழுந்து ஆண் தேனீக்கள் இறந்துரும். கருப்பைக்குள்ள எல்லா செமனும் உள்ள அடங்குற அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் முட்டைகள் இடுவதற்கான தேவையான செமனெல்லாம் உள்ள வாங்கிறதுக்காக எல்லா தேனீக்கள் கூட ஒரு 6லேருந்து 12 தேனீக்கள் வரைக்கும் தோராயமாக இனச்சேர்க்கை முடிஞ்ச பிற்பாடு ராணி தேனி தன்னோட பெட்டிக்குள்ளே வந்துருங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னொரு வாட்டி இந்த ட்ரோன் கங்க்ரிகேஷன் ஏரியாவுக்கு போகவே போகாது. உள்ளே இருந்து முட்டைகள் இடக்கூடிய வேலைகள் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கும். பெட்டிகளுக்கு உள்ளவே இருக்கக்கூடிய ஆண் தேனீக்கள் கூட எப்போதும் இணை சேராது. ஏன்னா அதில் வீரியமான ஆண் தேனீக்கள் கூட கண்டுபிடிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால இயற்கையான முறையில் சேகரிக்கப்பட்ட தேனை பெற்றுக்கொள்ள SKM ஹனியை தொடர்பு கொள்ளுங்கள்.